ரவிகரன் எம்பியின் கோரிக்கையேற்று வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்ட பிரதி அமைச்சர். சீனா தூதுவரின் கருத்துக்கு யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் ஒன்றியம் கண்டனம். இலங்கை இந்திய கடற்படையால் கூட்டு நடவடிக்கை. இரு படகுகளிலிருந்து 500 கிலோ போதைப்பொருள் கைப்பற்றல். பல்கலைக்கழக மாணவர்களின் பரீட்சைகள் பிற்போடப்பட்டுள்ளன. ரவிகரன் எம்பியின் கோரிக்கையேற்று வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்ட பிரதி அமைச்சர் உபாலி புதிய பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கையை ஏற்று கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கா உட்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான பானா சத்தியலிங்கம், திலகநாதன், ஜெகதீஸ்வரன் ஆகியோருடன் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் திணைக்கள அதிகாரிகள் உட்பட்ட குழுவினர் 29/1/2024 இன்று முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்டுள்ளனர். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று உரிய அமைச்சர்களுடன் பேசி புதிய பாலத்தை அமைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் 29/11/2024 இன்று அனர்த்த பாதிப்பு நிலைமைகள் தொடர்பான ஆராயும் விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் வட்டுவாகல் பாலம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் அதனால் குறித்த வீதியை பயன்படுத்தும் மக்கள் எதிர்நோக்கும் இடர்கள் குறித்தும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்கமைவாக ரவிகரன் அவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கா உள்ளிட்ட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் திணைக்கள அதிகாரிகளும் வட்டுவாகல் பாலத்துக்கு நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வட்டுவாகல் பாலத்தின் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் நேரடியாக பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது.
வட்டுவாகல் பாலம் இது கிட்டத்தட்ட எனக்கு நாங்கள் பிறக்க முதல் கட்டினது கிட்டத்தட்ட 55ஆம் ஆண்டு என்று சொல்லுவினோம். 55ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பாலம். இதே பாலம் தென்னிலங்கை பகுதியிலே இருந்திருந்தால் நிச்சயம் அடுத்த புனரமைப்பு நடந்திருக்கும். இந்த பாலமும் மக்களோடு சேர்ந்து கஷ்டப்படுதுன்றதுதான் உண்மை. இந்த பாலத்தையாவது பார்த்து கொள்ளுங்க. ஏனென்றால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, பிரதி அமைச்சர் கருத்துகள் இதுவெல்லாம் நம்பிக்கை இருக்கு. நான் நேற்று மன்னாரில் பிரதி அமைச்சரோட கதைச்சிருந்தேன், இன்றைக்கு ஒருக்கா பாலத்தை பார்க்கணும் நீங்கள் என்று. அதுக்கமைய உண்மையில பிரதி அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இன்றைக்கு ஒருக்கா அரசாங்க அதிபரோட எல்லாம் சம்மந்தப்பட்ட பிரதேச செயலாளர் அப்ப சம்பந்தப்பட்டார்கள் இருக்கா அந்த பாலத்தை பாருங்க. முதல் இந்த பாலம் எங்கேயாவது இப்படி இருக்கான்னு வேற. இப்ப இலங்கையிலேயே நான் நினைக்கிறேன்.
200 சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட தீர்மானம். தற்பொழுது அமைச்சர்களுக்கு சொந்தமான குறைந்த எரிபொருள் பாவனை கொண்ட சுமார் 254 அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை மற்றும் அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று இந்த வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரச பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களே பயன்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற தேர்தல் முடிவை வைத்து தமிழ் மக்களின் தீர்வு தொடர்பில் முடிவினை எடுக்க முடியாது என சீனா தூதுவர் கருத்துக்கு யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இலங்கை பாராளுமன்ற தேர்தல் முடிவினை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களின் தீர்வினை சீனா கணிப்பிட முடியாது என யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், சீனா தூதுவருக்கு சிறிய தெளிவுபடுத்தல் ஒன்றினை வழங்க விரும்புகிறோம். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் இன்னும் கிடைக்கவில்லை. அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. தமிழ் மக்களின் இனப்படுகொலை இன்று வரை தொடர்ந்து வருகிறது. தமிழ் மக்கள் இன்று வரை அரசியல் ரீதியாக ஒடுக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த அடக்குமுறையின் வெளிப்படுகைகளும் மாறியிருக்கின்றனவே தவிர தமிழர்கள் இன்றும் அடக்குமுறைக்குட்பட்ட இனமாகவே இருக்கிறார்கள். அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல் அடிப்படையாக வைத்துக் கொண்டு தமிழ் மக்களின் அரசியலை தீர்மானிப்பது எந்த வகையிலும் பொருத்தமற்றது. வெறுமன பாராளுமன்ற தேர்தல் மட்டும் தமிழ் மக்களின் அரசியல் அல்ல, அதையும் தாண்டியுள்ளது. ஆகவே இது தொடர்பில் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. இன்று வரை தமிழ் மக்களின் பிரச்சனையான காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சனை இன்று வரை எமக்கு பிரச்சனையாக உள்ளது. இந்த விடயத்தில் சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக உள்ளோம். நவாலியில் குடை சாய்ந்த 250 ஆண்டுகள் பழமையான அரசமரம். நவாலி கிழக்கு J135 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஞான பைரவர் ஆலயத்துக்கு அருகாமையில் நின்ற 250 ஆண்டுகள் பழமையான அரசமரம் ஒன்று நேற்று வீசிய பலத்த காற்றினால் குடை சாய்ந்து இதனால் பைரவர் கோயில் முழுமையாக சேதமடைந்திருந்ததுடன் மதில் சுவரும் சேதமடைந்துள்ளது. இருப்பினும் இச்சம்பவத்தினால் உயிரிழப்புகள் எவையும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த மரத்தை வெட்டி அகற்றும் நடவடிக்கைகள் அந்த ஊர் மக்கள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தில் சிக்கிய நபரின் சடலம் 4 நாட்களின் பின்னர் மீட்பு. ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நபர் ஒருவரின் சடலம் 4 நாட்களின் பின்னர் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த 26/11/2024 அன்று கிட்டங்கி ஆற்றுக்கு குறுக்காக பயணம் செய்த 48 வயது மதிக்கத்தக்க கூலி தொழிலாளியான குறித்த நபர் வெள்ள நீரினால் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில் 4 நாட்கள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த இலங்கை கடற்படையினர் இன்று 29ஆம் தேதி திரவந்திய மேட்டு பகுதியில் கரையொதுங்கிய நிலையில் குறித்த நபரின் சடலத்தை மீட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட சடலம் ஆரம்பத்தில் யாரென்று அடையாளம் காணப்படவில்லை. பின்னர் கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு சடலம் எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு சடலத்தை அவரின் உறவினர்கள் அடையாளம் காட்டியுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் கல்முனை பட்டிருப்பு பகுதியைச் சேர்ந்த நாகலிங்கம் சுரேஷ், வயது 48 என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சடலம் மீதான மேலதிக நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு நோயாளர்கள் உலங்கு வானூர்தி மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைப்பு. நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற 3 நோயாளர்கள் மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் 28ஆம் தேதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து 3 நோயாளர்களுக்கு அவர்களது 3 உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையம் கொண்டு செல்லப்பட்டு தரைவழியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 13ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமற் போன ஒருவர் தொடர்ந்து தேடப்பட்டு வருவதாக அந்த நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுடன் அதன்படி 1,00,032 குடும்பங்களைச் சேர்ந்த 4,41,590 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 38,616 பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இந்திய கடற்படையின் கூட்டு நடவடிக்கையினால் இலங்கை கொடியுடன் காணப்பட்ட 2 படகுகள் அவற்றிலிருந்து 500 கிலோ போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு சில சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கொடியுடன் காணப்பட்ட படகுகளில் போதைப்பொருள் கடத்தப்படுவதாக இலங்கை கடற்படையினர் மற்றும் இந்திய கடற்படையினருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையிலேயே இந்திய கடற்படையினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்திய கடற்படையின் வான்வெளி கண்காணிப்பு நடவடிக்கையின் அடிப்படையில் 2 படகுகளும் அடையாளம் காணப்பட்டன. மேலும் கைப்பற்றப்பட்ட 2 படகுகள் மற்றும் போதைப்பொருளுடன் கைதான சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இலங்கை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சில நாட்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணப்படுகின்ற சீரற்ற காலநிலை என்பது எங்களுடைய தமிழ் தேச உறவுகளை அனர்த்த ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்கி உள்ளது.
அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஏராளமானவர்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 27, 28, 29ஆம் திகதிகளில் இடம்பெற இருந்த பரீட்சைகள் யாவும் கலை பீடாதிபதியினால் பிற்போடப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் போதிய விடுதி வசதிகள் இன்மையினால் மாணவர்கள் பல்கலைக்கழக சூழலை அண்டிய பகுதிகளில் வாடகை கொடுத்து வீடுகளில் தங்கி வருகிறார்கள். அவ்வாறு தங்கி வருகின்ற விடுதிகள் யாவும் வெள்ளம் நிறைந்து காணப்படுகிறது. வெள்ளம் காரணமாக பல மாணவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் எம்மால் இயன்ற அளவு உதவிகளை மாணவர்களுக்கு வழங்கி வந்துள்ளோம். யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இந்த அனர்த்தம் மிகுந்த வேதனையை வழங்கியுள்ளது. இந்த சவாலிலிருந்து நாங்கள் மீண்டு வந்துள்ளோம். எங்களுடைய கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இன்று 1020 மாணவர்களுக்கு உணவினை வழங்கியுள்ளார்கள். காலை வேளை உணவுகளையும் வழங்கி வருகிறோம். மாணவர்களுக்கு திடீர் அனர்த்தத்தின் பொழுது விரிவுரையாளர்கள், பீடாதிபதிகள் உதவியாக உள்ளார்கள். உயர்தர பரீட்சை பிற்போடப்பட்டுள்ள நிலையில் கல்வி, பொருளாதார, வாழ்வியல் ரீதியில் நாம் பாதிக்கப்பட்டுள்ளோம். மழை தொடரும் பட்சத்தில் எமது மாணவர்களுக்கு சமூகத்தில் உள்ள நபர்கள் பொருளுதவி, நிதியுதவியையும் வழங்குவீர்கள் என எதிர்பார்க்கிறோம் என அவர்கள் தெரிவித்திருந்தார்கள்.